வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னைசேப்பாக்கத்தில்உள்ளபத்திரிகையாளர் மன்றத்தில் டப்பிங் கலைஞர் சங்கீதா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2016 முதல் டப்பிங் சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து டப்பிங் கலைஞராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். ஷாஜி என்பவர் எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தார். இதனை நான் டப்பிங் சங்கத்தில் புகார் அளித்தேன். ஆனால் அந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்காமல் அவர்கள் என்னை சமாதானப்படுத்த முயற்சி செய்தனர். இதனால் நான் அவர்களிடம் எனக்கு நீதி வேண்டும், இல்லை என்றால் நான் சட்டத்தின் உதவியை நாடுவேன் என்று தெரிவித்தேன். இதனால் என்னை டப்பிங் சங்கத்திலிருந்து நீக்கினார்கள். பாதிக்கப்பட்ட எனக்கு நீதி வழங்காமல் தவறு செய்தவருக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று கேட்டதற்கு சங்கத்தின் தலைவர் ராதாரவி மற்றும் அவரை சார்ந்தவர்கள் என்னை தாக்கினார். அதனைத் தொடர்ந்து நான் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி எனக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதனை நான் வரவேற்கிறேன். இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்ட ஷாஜிக்கு 6 மாத தண்டனை நீதிமன்றம் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. குறைந்தபட்சம் 3 வருட கால தண்டனை அளிக்க வேண்டும் என்பதால் தான் நான் மேல்முறையீட்டிற்கு செல்ல இருப்பதாகவும், மேலும் இந்த 4 வருடங்களாக எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டேன் என்றும், அதையும் மீறி 4 வருடங்களாக எவ்வாறெல்லாம் சட்ட போராட்டம் நடத்தினேன் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தேன் என்று அவர் கூறினார்.